அனைவருக்கும் வணக்கம் கடந்த இருபது நாளா நம்மளால வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலைங்க இதுல வந்து எத்தனையே பேர் எனக்கு எதாவது ஆயிடுச்சோ என்னமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு எத்தனையே பேர் எனக்கு கால் பண்ணினாங்க அம்மா ஏமா ரொம்ப நாளா வீடியோ போடாம இருக்கிறீங்க தினமும் வீடியோ போட்டுட்டு இருப்பீங்க இப்ப கொஞ்ச நாளா வீடியோவே காணுமே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஏதாவது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன ஏது அப்படின்னு நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டாங்க இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சம்பவங்கள் அதிர்ச்சி ஊட்டும் எல்லாம் நடந்திருக்கு நம்ம கேஸில் இதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கூட பகிர்ந்துக்கணுங்க கடந்த இருபது நாளாக ஏன் வீடியோ போடல என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது எங்கள் வீட்டுக்காரங்க இருக்கும்போது விவசாயம் பண்ணிட்டு வரணும் அதுக்கப்புறம் அவர் வந்து சிங்கப்பூருக்கு போறேன் அங்க போனா ஏதோ ஒரு சம்பாரிச்சிட்டு வந்தா பிள்ளைங்களை நல்லபடியா படிக்க வைக்கலாம் அப்படின்னு வெளிநாடு போனாங்க நம்ம வந்து தனியா இருந்துகிட்டு பிள்ளைங்களை பாத்துக்கிட்டு விவசாயம் பண்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விவசாயம் பண்ணாம இருந்தேன் இதுக்கடையில பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாப்பாவும் தம்பியுமே ரெண்டு பேருமே அடம் பண்ணாங்க எத்தனை பேர் விவசாயம் பண்ணுறாங்க நம்ம மட்டும் ஏன் விவசாயம் பண்ணாதான் இருக்கிறோம் கண்டிப்பாக நம்மளும் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே அடம் பிடிச்சாங்க என்னால் ஒண்டினா சமாளிக்க முடியாது கண்ணு அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏதாவது எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறோம் நீ கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும் அப்படின்னு தம்பியும் பாப்பாவும் அடம் பிடிச்சாங்க பாப்பா வந்து ஒன்பதாவது படிப்பா அப்போ தான் வந்து சரி நம்மளும் விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து நான் விவசாயம் பண்ணினேன் எங்கள் பக்கம்லாம் வந்து என்ன பயிர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வானபாத்த பூமி தான் இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து இந்த கிணறு மோட்டரு வயல் இதெல்லாம் இருக்கும் வானபாத்த பூமியில எங்கள் பக்கம் என்ன பயிர் பண்ணுவோம் அப்படின்னா முத்து சோளம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அதை மக்கா சோளம்னு சொல்றாங்க முத்து சோளம்னு எங்கள் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க முத்து சோளம் போடுவோம் ஒரு சிலர் வந்து பருத்தி போடுவாங்க ஒரு சிலர் வந்து வரவு பதிப்பாங்க இதுதான் எங்க பக்கத்துல உள்ள அறுவடை பானம் பார்த்த பூமியில பாத்தீங்கன்னாக்க ஆகஸ்ட் மாசம் தான் அந்த முத்து சோளம் பருத்தி வரவு இதெல்லாம் வந்து பயிர் பண்ண ஆரம்பிப்போம் அப்பதான் வந்து பயிர் மழை பெய்யும் அப்பதான் வந்து பயிர் போடுவோம் அது வந்து பாத்தீங்கன்னாக்க பிப்ரவரி ஜனவரி இல்ல பிப்ரவரியில வந்து ஜனவரியில இருந்தே ஒரு சிலர் வந்து அறுவடை பண்ண ஆரம்பிப்பாங்க இந்த பயிர்களை அறுவடை பண்ணிட்டு வந்த பிறகு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிலங்கள் வந்து சும்மா தான் இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் தான் நிலத்தை வந்து உழவு ஓட்டி வைப்பாங்க ஆகஸ்ட்ல வந்து விதைப்பாங்க இந்த மாதிரி வந்து பிள்ளைங்க அடமண்ணான காரணத்தால நானும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் பயிர் பண்ணிகிட்டு இருந்தேன் பயிர் பண்ணும் போது தான் ஒரு நாள் வந்து நான் காட்டுக்கு போயிருந்தேன் காட்டுக்கு போகும்போது வரத்துக்கு வந்து லேட் ஆயிடுச்சு பசங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க அம்மா எங்கே இருக்கிற எப்போ வருவேன் அப்படின்னு கேட்டாங்க நான் வரத்துக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் நீங்கள் வந்து உங்களுக்கு தோசை வேணும்னா ஊற்றி சாப்பிடுங்க கண்ணு நான் வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பாப்பா ஆனால் என்னை கேட்காமலே என்ன சொல்லாமலே எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு கூட கேட்காம சரி நம்ம அம்மா வந்து காட்டுக்கு போயிருக்கு காட்டுக்கு போன அம்மா வர ஆக மாட்டுக்கு நம்மளே சமைப்போம் அப்படின்னு சொல்லி புள்ள வந்து சாதம் செஞ்சு ரசம் வச்சு முள்ளங்கி போட்டு குழம்பு வச்சு வச்சிருந்தாங்க ஆ வீட்டுக்கு வந்த உடனே அம்மா உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் காத்து இருக்குன்னா என்னம்மா தட்டுல சோத்த போட்டுட்டு வந்து புள்ள கொடுத்தது புள்ள சமைச்சது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க என் பிள்ளை எதுவுமே கேட்காம எது எங்க இருக்கு எவ்வளோ உப்பு போடணும் எவ்வளவு புளி காரம் அந்த குழம்புக்கு என்ன போடணும் அப்படின்னு கூட நம்ம கிட்ட எதுவுமே கேட்காத நம்ம பிள்ளை இவ்வளோ அருமையா சமைச்சிருக்கே அப்படின்னு நான் நினைச்சு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் எங்க அண்ணனுக்கு எங்க அக்காவுக்கு எல்லாருக்கும் கால் பண்ணி சந்தோஷமா சொன்னங்க என் பிள்ளை சமைச்சிட்டா என் பிள்ள சமைச்சிட்டா அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் விவசாயமே பண்ணாம இருந்தேன் இப்போ பாப்பா விஷயத்துல தான் அவங்க அப்பா இங்கே வந்தாங்க இங்கே வந்து போன வருஷம் விவசாயம் பண்ணினாரு என்னுடைய மனக்கவலையில் நான் என் விவசாயத்துக்கே போகாம வீட்லையே தான் முடங்கி கிடந்தேன் இந்த வருஷம் விவசாயத்தில் வந்து சரி அவர் ஒன்றியுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு நம்மளும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்யும் அப்படின்னு போயிருந்தேன் விவசாய வேலைக்கு தான் என்னால் வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலைங்க தான் அந்த அறுவடை வேலை முடிஞ்சது இதுக்கடையில நடந்த அத்தனை சம்பவங்களும் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணுங்க இன்னைக்கு காட்டுல இருந்து எத்தனையோ கலப்புகளோட வந்து என் கட்டையை கீழே சாய்ச்சாலும் எனக்கு தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லாத பட்டமரமா நின்னுக்கிட்டு இருக்கிறாங்க காட்டுக்கு போயிருக்கிற நம்ம அம்மா வரத்துக்கு லேட் ஆகும் நம்ம அம்மா வரத்துக்குள்ளார நம்ம சமைச்சு வைப்போம் அப்படின்னு அன்னைக்கு என் தங்கம் எனக்காக சமைச்சு வச்சுது இப்ப கடந்த நாலு வருஷத்துல இன்னும் அது எவ்வளோ பக்குவமாகவும் எவ்வளோ அறிவும் வளர்ந்துருக்கும் நினைச்சு பாருங்க எவ்வளவு திறமையா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க இன்னிய காலகட்டத்துல என் தங்கம் எனக்கு எத்தனையோ சமைச்சு கொடுத்து சாப்பிட வேண்டிய நானு இன்னைக்கு எவ்வளவு நேரம் கழிச்சு காட்டுல இருந்து வந்தாலும் நானா போய் கஞ்சி தாங்க குடிக்கணும் அந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க அந்த சாந்தி கொலகாரி இந்த இருபது நாளா நம்ம வீடியோ போடாம இருந்ததும் சில நாதியாரிகளுக்கு எல்லாம் போய் இருக்குங்க கண்டிப்பா தொடர்ந்து இனிமே வீடியோ போடுவாங்க நன்றி வணக்கம்